வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சென்ட்டு கிழக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடம் பக்கத்தில் அருணோதயா மால். அருணோதயா மால்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இது ரோடு, மண் ரோடுங்க. இருபத்தி அஞ்சடி மண் ரோடுங்க. இருபத்தஞ்சடி மண் ரோட்டில் கிழக்கு பார்த்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பக்கத்துலலாம் அந்தல வீடுகள்லாம் இருக்குதுங்க. இது கடைசி சைட்டு. பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி தான், இந்த சைட்டு தாங்க. இந்த மஞ்சக்கல் சைட்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைட்டு தான் கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மூணு சென்ட்டு கிழக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செம்மண் பூமி. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இது ஒரு சைட்டுங்க. இது தெற்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அப்போ பார்த்தது கிழக்கு பார்த்த சைட்டு, இது தெற்கு பார்த்த சைட்டுங்க. இதுவும் இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த மஞ்சள் கல் அடிச்சிருக்கிறத சைட்டுங்க. இது வந்து முப்பதுக்கு நாற்பது ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இந்த ரெண்டு சென்ட்டுமே விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை, ரெண்டு சைட்டுமே ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. நம்ம எது வேணால் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. ஒன்று கிழக்கு பார்த்து, ஒன்று தெற்கு பார்த்து இரண்டு சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நன்றி. Thank you, thank you all. E B line எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இபி லைன் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வீடுகள் இருக்குதுங்க. பல்லடம் அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த சைட் அமைஞ்சிருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா நடுவேலம்பாளையம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. Thank you, thank you all.